வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் 7.5 சனி. 7.5 சனி பிடிச்சா என்ன செய்கிறது, என்ன பரிகாரம் பண்ணுறது? சனி 7.5 சனி பிடிச்சு விடும் பொழுது நல்ல ஒரு பலனை கொடுப்பார். இப்போ அதை பற்றிய விவரம்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜனன ராசிக்கு 12இல் சனி வரும்போது 7.5 சனி தொடங்குகின்றது. ஒவ்வொரு ராசியில் 2.5 ஆண்டுகள் வீதம் சந்திரனுக்கு 12 12இல் சஞ்சாரம் செய்யும் காலமே 7.5 சனி என்று கூறப்படுகிறது. மாளிகையில் ரொம்ப வசதியாக இருக்கும், ரொம்ப பணக்காரங்களாக இருக்காங்க, இல்லை மன்னராக கூட இருக்கட்டும். ஆனால் 7.5 சனி பிடிக்கும் பொழுது அவங்க அடிமட்டத்துக்கு வருவாங்க. மன்னர்களை மட்டும்தான் சனி பகவான் பிடிப்பாரா? இல்லைங்க, இறைவனையும் பிடிப்பார். கடவுளுக்கும் அது உண்டு. சனி பெயர்ச்சின்றது இறைவனுக்கும் உண்டு. இறைவனையும் விட்டு வைப்பதில்லை சனி பகவான் என்று புராணங்களில் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக நம்ம யாரையுமே இப்போ குழந்தைங்களாகட்டும் இல்லை வேறு யாரையோ நம்ம திட்டுறோன்னு வச்சுக்கோங்க, சனியனி அப்படின்ட்டு நம்ம திட்டக்கூடாது. அதுவுமே வயது முதிர்ந்த பெரியவர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும். அவங்கள எப்பவுமே திட்டவும் கூடாது. அவங்க மீது அன்பாக கனிவாக நம்ம நடந்துக்கணும். இது சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். சனிக்கிழமையில காகையும் கொஞ்சமாக கருப்பு எள்ளு கலந்து, சனி பெயர்ச்சி இருக்கிறவங்க சாதத்தில் கருப்பு எள்ளு கலந்து சனிக்கிழமை தோறும் காகைக்கு சாதம் உணவளிப்பது சிறப்பு. அந்த காகைக்கு உணவளித்த பிறகு, காகை அந்த உணவை சாப்பிட ஆரம்பித்த பிறகு நீங்கள் உணவு உட்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும் நல்லெண்ணெய் கருப்பு எள்ளு வச்சு தீபம் ஏற்றுறது, அதாவது கருப்பு துணியில் கருப்பு எள்ளு போட்டு மூட்டை மாதிரி கட்டிடுவாங்க. நல்லெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த நல்லெண்ணெய் ஒரு கிணத்துல வச்சு அந்த மூட்டையை அந்த நல்லெண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு ஊற வச்சிருவாங்க. அது நல்லா எண்ணெயை ஈர்த்துக்கிறோம். அந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு போய் நம்ம சனி பகவானுக்கு விளக்கேற்றலாம். சின்ன குட்டி அகல் கூட நீங்கள் அடியில் வச்சு கூட அந்த எள்ளு மூட்டை வச்சு விளக்கேற்றலாம். அந்த அகலில் கூட கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெயில் ஊறின இந்த மூட்டையை, எள்ளு மூட்டையை எடுத்துக்கொண்டு போய் சனி பகவானுக்கு விளக்கேற்ற வேண்டும் சனிக்கிழமை தோறும். சனி பகவானுக்கு உரிய மந்திரங்களை நம்ம சொல்வதனால் அவருடைய தாக்கம் குறையும். அவருக்கு மற்றவர்கள் மீது அன்பு காண்பிக்கவும், நம்ம மற்றவர்களை வெறுத்து பேசாம, அவங்களுக்கு மீது கோபப்படாம நம்ம அன்பு செலுத்தினாவே சனி பகவானோட தாக்கம் நமக்கு கொஞ்சம் குறைய வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி ஆஞ்சநேயர், விநாயகர் வழிபாடும் சனி பகவான் தாக்கத்திலிருந்து நம்மை காத்து கொள்ளலாம். வாசனை திரவியம் தவிர்க்கவும், வேப்பிலை ரசம் குடிக்கவும், அகத்திக்கீரை பாகக்காய் அதிகம் உணவுல நம்ம சேர்த்துக்கணும் இந்த சனி பெயர்ச்சி அப்ப.
நீல நிறத்திலான கல் பதித்த வெள்ளியிலான மோதிரம் அணிவது சிறப்பு. கருப்பு கயிறு வந்து நம்ம அணிஞ்சுக்கலாம். அருணாக்கொடி இல்லைன்னா சாமிக்கு கோவிலில் வாங்குற கருப்பு கயிறு. நல்லெண்ணெய், எள், கடுகு, தோல் பொருட்கள், சமையல் பாத்திரங்கள், அடுப்பு போன்றவற்றை, குடை, செருப்பு, நீல மலர்கள் ஆகியவை, நீல மலர்னா சங்குப்பூ கூட இருக்குது பார்த்தீங்களா, ஆகியவற்றை ஏழைகளுக்கு நம்ம தானமாக கொடுக்கறது வந்து சனி பகவானை மகிழ்ச்சி ஊட்டுவதாக இருக்கும். குடியிருக்கும் வீட்டிற்கு மேற்கு திசையில் பள்ளம் காலியிடம் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. சனிக்கிழமையில விரதம் இருந்து சிவன் கோவில நவகிரக சன்னதியில் உள்ள சனீஸ்வர பகவானை அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். எள்ளு தீபமும் ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் விளக்கு ஊற்றி தீபம் ஏற்றலாம். மேல் கூறிய அனைத்தையும் 7.5 சனி உள்ள காலம் வரை கடைபிடித்தால் சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் குறைந்து உங்க மீது கருணை மழை பொழிவார். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். 7.5 சனி வந்ததுன்னா அதை பற்றி சிந்திக்காதேங்க. அது பாட்டுட்டு வந்துட்டு அது பாட்டுட்டு போயிடும். அந்த நினைவுகள் நம்ம சிந்திக்கும் பொழுது அந்த 7.5 சனி நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது வந்தால் கூட அந்த சனி பெயர்ச்சி நடக்குது, அதனால தான் இந்த கஷ்டம் வருதுன்ட்டு நம்ம மனசில் வந்து தோன்றும். அதனால் 7.5 சனி பெயர்ச்சி காலம் வந்தாலும் அதை சட்டம் பண்ணாமல் நீங்கள் உங்கள் வேலையை, நீங்கள் தினைக்கும் பார்க்குற வேலையை பார்த்துக்கிட்டு போங்க. எந்தவித இடையூறு வந்தாலும் இறைவனிடம் சமர்ப்பணம் செய்து விட்டு கோவில் ஸ்தலங்களுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு நான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றுங்க. சனி பகவானோட தாக்கம் வந்து நமக்கு அதிகமாக இருக்காது. 7.5 ஆண்டு காலம் வந்து விரைவாக ஓடிடும். அதனால் நீங்கள் வந்து பெரியவர்களாகட்டும் சிறியவர்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் எல்லாரிடமும் அன்பு செய்யுங்க. சனி பகவானுக்கு பிடித்ததே அதுதான். பெரியவர்களை மதிக்கணும், அவங்க கிட்ட அன்பு செலுத்தணும், உதாசனம் செய்யக்கூடாது, சனியனை என்று மற்றவர்களை திட்டக்கூடாது. இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினாவே சனீஸ்வரர் 7.5 சனி வந்தால் கூட நமக்கு கவலை இல்லைங்க. அது பாட்டுட்டு வந்துட்டு அது பாட்டுட்டு போயிடும். ஆனால் 7.5 ஆண்டு சனி பகவான் நம்மளை பிடிச்சாலும் அவர் விட்டு போகும்போது பெரிய அளவு நல்ல பலனை வந்து கொடுத்துருவாரு. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சனி 7.5 ஆண்டு காலம் சனி பெயர்ச்சி இருந்தாலும் அதை நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அதை ஒரு பக்கம் அப்படியே விட்டுருங்க. சொன்ன வழிமுறைகளை பின்பற்றுங்க. கண்டிப்பாக வந்து சனி பகவான் வந்து மனம் உகந்து மனம் மகிழ்ந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும் கடுமையான தண்டனைகளை வந்து அவர் குறைச்சி.